தூத்துக்குடியை சேர்ந்த தொடக்கப்பள்ளி ஆசிரியரான நெல்சன் பொன்ராஜ் தனது பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் 17 பேரை தனது சொந்த செலவில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து சென்று அவர்களது கனவை நிறைவேற்றியுள்ளார். மாணவ மாணவிகளை தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து வழி அனுப்பி வைக்க வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் ஆசிரியர் மற்றும் மாணவர்களை பாராட்டினார். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம். தூத்துக்குடி பண்டாரம்பட்டி பகுதியில் அமைந்துள்ளது நாசரேத் திருமண்டலத்திற்கு சொந்தமான அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி. இந்த பள்ளியில் தலைமையாசிரியராக தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை பகுதியை சேர்ந்த நெல்சன் பொன்ராஜ் பணிபுரிந்து வருகிறார். நல்லாசிரியர் விருது பெற்றவர். சாதாரண ஏழை எளிய மக்கள் பயின்று வரும் இந்த பள்ளியை டிஜிட்டல் மையமாக மாற்றி மாணவர்களுக்கு கணினி கல்வியை கற்றுக் கொடுத்து வருகிறார். மாணவர்களுக்காக இவர் பள்ளியில் தனது சொந்த செலவில் பல்வேறு புதிய கட்டிடங்களை கட்டி மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை சேவையாக வழங்கி வருகிறார். இதைத் தொடர்ந்து தனது பள்ளியில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்களின் கனவை நனவாக்கும் வகையில் கடந்த மார்ச் மாதம் 22ஆம் தேதி தனது பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் என 20 பேரை சென்னைக்கு விமானம் மூலம் அழைத்து சென்று அங்கு பல்வேறு பகுதிகளை சுற்றியும் காண்பித்து அந்த மாணவர்களின் விமான பயண கனவு மற்றும் சென்னை கனவை நிறைவேற்றினார். இந்நிலையில் இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக தனது பள்ளியில் படிக்கும் 11வது மாணவ மாணவிகள் மற்றும் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் 6 பேர், ஒரு ஆசிரியர் மற்றும் தலைமையாசிரியரும் நல்லாசிரியருமான நெல்சன் பொன்ராஜ் மற்றும் ஒருவர் என 20 பேரை அவர்களின் விமானத்தில் பயணம் செய்யும் லட்சிய கனவு மற்றும் சென்னை கனவை நிறைவேற்றும் வகையில் தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து சென்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் நல்லாசிரியர் பொன்ராஜ் ஆகியோரை பாராட்டினார். பின்னர் மாணவர்களிடம் மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், விமானத்தில் பயணம் செய்வது அனைவருடைய கனவு. நானே UPSC தேர்வில் தேர்வான பின்புதான் விமானத்தில் பயணம் செய்துள்ளேன். தற்போது உங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கியுள்ள ஆசிரியரை பாராட்டுகிறேன். இதுபோன்று நிறைய பேர் இந்த மாணவர்களின் கனவுகளை நிறைவேற்றி வருகிறார்கள். வருங்காலங்களில் இதுபோன்று நிகழ்வுகள் இன்னும் நடைபெற வேண்டும் என அவர் கூறினார். மாணவர்களின் விமான கனவு மற்றும் சென்னை கனவை நிறைவேற்ற ஆசிரியர் தனி ஒருவர் சுமார் 1,50,000 செலவு செய்து தனது மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்களை அழைத்துக் கொண்டு விமானத்தையும் ரயில் போக்குவரத்தினையும் நூலகத்தையும் மெரினா கடற்கரையில் உள்ள தலைவர்களின் நினைவிடங்கள் ஆகியவற்றை காண்பதற்கு அழைத்து சென்று இருப்பது அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
அவருடைய சொந்த நிதியை வந்து செலவு பண்ணி இதுக்கு அழைச்சிட்டு போறாரு. உண்மையிலே அவருக்கு தான் நம்ம பாராட்டு சொல்லணும்.
ரொம்ப நன்றி. நாங்களாம் வந்து யூபிஎஸ்சி இன்டர்வியூ போகிறதுக்கு தான் நான் என் ஃப்ளைட்டில் போயிருக்கேன். யூபிஎஸ்சி இன்டர்வியூ போகிறது பல வருஷம் ஆச்சு.
போன பின்னாடி போடுங்க, செல் வராதா?
ஸோ இவர்கள்லாம் வந்து இப்போயே ஃப்ளைட்டில் போகிறாங்க. ஸோ இதை நம்ம எது சொல்லலாம் அப்படின்னா, நம்ம குழந்தைகளினுடைய ஒரு ஆர்வம் ப்ளஸ் நம்மளுடைய வளர்ச்சி ரெண்டையுமே சொல்லலாம்.
இரு கிலோ.
பண்டாரம்பட்டி தூணாத்தி இயக்க தொடக்கப்பள்ளியிலிருந்து சென்னைக்கு நாங்கள் பயணம் பண்ணுறோம். இந்த கிராமத்தில் இருக்கிறனால அந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டில் பயணம் செய்கிறது முடியாத ஒரு காரியம். ஸோ அதனால் அவங்க பாடத்தில் உள்ள வரும்போதெல்லாம் அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. சென்ற ஆண்டு இதே போல் ஒரு 20 பிள்ளைங்களை அழைச்சிட்டு போனேன். இந்த பிள்ளைங்க அப்போது எங்களையும் கூப்பிட்டு போகணுன்னு கேட்ட உடனே இந்த ஆண்டு வேறு பகுதிகளில் அங்கே பார்க்குறதுக்காக ஏற்பாடு பண்ணி இந்த வருஷம் படிக்கிற ஐந்தாவது படிக்கிற 11 பிள்ளைங்க, அப்புறம் என்னிட்ட படித்த பிள்ளைங்க சென்ட் சேவியர்ஸில் படிக்கிறாங்க முன்னாள் மாணவர்கள், அவங்க 6 பேர், டீச்சர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து போகிறோம். அங்கே போய் அண்ணா நூலகம், கன்னிமாரா, அந்தணம், செக்ரட்டரியேட், அப்புறம் முன்னாள் முதல்வருடைய சமாதிகள், இதெல்லாம் பாடத்தில் இருக்குது. இதை சம்மந்தமாக அங்கே போய் பிள்ளைங்களை கூட்டி காட்டுறதுக்காக போகிறோம். பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதோட கூட கல்வி அதிகாரிகள் எல்லோரும் எங்களை அனுப்புறதுக்கு வந்திருக்கு. ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you.
போன வருடமும் மாணவர்களை கூட்டு போனீங்க, இந்த வருடமும் மாணவர் கூட்டு போகிறீங்க. இதில் எப்படி சார் எல்லா பிள்ளைகளையும் கூட்டு போகிறீங்களா, இல்லாட்டி நல்லா படிக்கிற பிள்ளைங்க இந்த மாதிரி?
இல்லை இல்லை இல்லை, ஐந்தாவது படிக்கிற பிள்ளைங்க மட்டும் கூப்பிட்டு போகிறோம். ஐந்தாவது பிள்ளை இந்த வருஷம் 11 பிள்ளைங்க படிக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களும் வர்றாங்க.
கடந்த வருடம் போன பிள்ளைங்க எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அந்த பிள்ளைங்க?
போன வருஷம் போன ஐந்தாவது படிக்கிற அதுக்கு அளவே கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அப்புறம் அங்கே போன வருஷம் போகும்போது வண்டலூர் ஜூ போயிருந்தோம். அது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அங்கே உள்ள மிருகங்கள்லாம் அவங்க தொட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ச்சி பண்ணாங்க. இந்த வருடம் போகிறோம், நிச்சயமாக அது நல்லாயிருக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் நெல்சன் பொன்ராஜ், நான் தலைமை ஆசிரியர்.
காவியஸ்ரீ, நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். சார் எங்களை ஃப்ளைட்டுக்கு கூட்டு போகும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் ஸ்கூல் பேர் துணத்தேக தொடக்கப்பள்ளி பண்டாரம்பட்டி. அதுவும் நாங்கள் வரும்போச்சில் மெட்ரோ ட்ரெயினில் வருவோம். அதுவும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
எங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கல, எங்கள் பிள்ளைங்களுக்கு கிடைக்கி. நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கூட்டு போனது கிடையாது. அதனால எங்கள் சாருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்வோம். எங்கள் சார் தான் போன வருஷமும் கூட்டு போனாங்க பிள்ளைங்களை, இந்த வருஷமும் கூட்டு போகிறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய பேர் அஸ்மிதா.
இந்த வருடந்தோறும் பண்டாரப்பட்டியோட அந்த பள்ளி ஆசிரியர் நெல்சன் பொன்ராஜ் வந்து மாணவர்களை கூட்டிகிட்டு போனார். அதாவது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், போன தடவை வந்து மாணவர்களும் வானத்துக்கு மேலே விமானம் பகுதி நாங்கள் ஏற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக இப்போ கூட அவங்ககிட்ட படிக்கிற பிள்ளையை கூப்பிட்டு போனார். அப்போ பழைய மாணவர்கள் வந்து எங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்ட காரணத்தினால இந்த தடவை பழைய மாணவர்கள் 8 வரையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறாரு. இது வந்து ஒரு கல்வி சுற்றுலாவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம அண்ணா நூலகம், அப்புறம் கோளரங்கம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருங்காட்சியகம், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்க வச்சுருக்கிறோம். பார்க்கக்காண்டி கூட்டிகிட்டு போகிறோம். குழந்தைகள் வந்து தாமிரபரணி மற்றும் ஆதிச்சநல்லூர் போன்ற விஷயங்கள்லாம் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்களுக்கு அது சார்ந்த விஷயங்களை இப்போ நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம்.
உண்மையிலே நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இதை உற்சாகமாக இங்கேருந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சிப்காட்டுடைய இயக்குனர் வருகை செந்தில்ராஜ் ஐயா அவர்களும் அங்கே வந்து இந்த மாணவர்களை எதிர்நோக்கி அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாணவர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
என் பேர் வந்து ஜான்சி மேரி. நாங்கள் பண்டாரம்பட்டி ஊரில் இருக்கிறோம். எங்கள் பிள்ளைங்க வந்து இதுக்கு முன்னகட்டி வந்து எங்கள் ஊர் பண்டாரம்பட்டி ஸ்கூலில் அரசு கவர்மெண்ட் பள்ளியில் வந்து படித்தாங்க. இப்போ சேவியர் ஸ்கூலில் விஜி ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட்டையும் இங்கே இப்போ இந்த வருஷம் வந்து சார் கூட்டு போயிருக்காங்க. அந்த பள்ளியில் படிக்கிற 5ஆம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டையும் சார் இந்த வருஷம் ஃப்ளைட்டுக்கு கூட்டு போகிறாங்க. போன வருஷம் வந்து நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு பேரண்ட்ஸ் 2 பேரோட சேர்ந்து நாங்கள் போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே போய் மெட்ரோ ட்ரெயின் அந்த மாதிரிலாம் பார்த்தாங்க. இந்த வருஷமும் அந்த பாடத்தில் வர்றதுனால அந்த ஃப்ளைட்டு, அந்த மெட்ரோ ட்ரெயின் அந்த மாதிரி அந்த பிள்ளைங்க ஆசைப்பட்டதுனால அந்த பிள்ளைங்களுக்காக வேண்டி அந்த சார் வந்து அந்த பிள்ளைங்களை கூட்டு போகிறாங்க. இது சார் வந்து ஒரு முயற்சி எடுத்து இந்த பிள்ளைங்களை கூட்டு போகிறது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து இது வந்து ஒரு அனுபவமாக இருக்கும். பிள்ளைங்களை ஒரு ஊக்குவிக்கிறாங்க. அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்கள் பிள்ளைங்களை வந்து எங்களால் கூட்டு போக முடியாது. ஆனால் சார் தன் முயற்சியினால் அந்த பிள்ளைங்களை கூட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிள்ளைங்க வந்து இதை ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு பிள்ளைங்க நல்லா படித்து இதே மாதிரி பிள்ளைங்க இன்னும் நல்லா செய்யணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.